அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று ஐந்து. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதிமூன்று நான்கு இருபது இருபத்தி நான்கு சனி. செயல்பாட்டு அருள்வாழ்வு. அருள்வாழ்வு நோயினால் வாடுவோர் மீது அசிசியாரின் கனிவிரக்கமும் அதற்கு எதிராக செயல்படுபவர்களும் சோதனையிலும் ஆவியிலும் சோர்வுற்றும் நிலையற்ற குழந்தைகள் போல கலங்கி போயிருந்த நோயுற்ற சகோதரர் மட்டில் அவர் அதிக இரக்கமும் பொறுமையும் கடைபிடித்து அவர்களை தாங்கி ஆறுதல் அளிப்பார். அவர்கள் அபாய நிலையில் இல்லாதபோது அவர்களை கடினமாக திருத்தாது அவர்களது அருள் வாழ்வினை காத்து கொள்வதற்காக தண்டிப்பதையும் தவிர்ப்பது உண்டு. தலைவராய் இருக்கும் ஒருவர் கொடுங்கோலனாய் இல்லாது தந்தையாக இருப்பவர்களுக்கு சகோதரர்கள் தவறும் வாய்ப்பை தடுத்து தவற்றில் விழாது காப்பதும், அப்படி விழ நேர்ந்தால் அவர்களை எப்பாடுபட்டு தூக்கி விடுவதும் ஏற்றதாக இருக்கும். நாமும் விழாது நம்மையும் காப்பதில்லை, விழுகின்ற மற்றவரையும் காப்பாற்றுவதில்லை. மாறாக பெரும்பாலும் நாம் விழத்தாட்டுகிறோம். சிறிய ஆட்டுக்குட்டி ஒன்றிற்காக சிலுவையில் கண்ணீர் சிந்தி உரத்த குரலில் எழுப்பிய உன்னத ஆயனிடமிருந்து அந்த ஆட்டுக்குட்டியை அபகரிப்பதை பற்றி நாம் எவ்வித கவலையும் கொள்வதில்லை. ஆனால் நீரோ புனித தந்தையே, வழி தவறுவனவற்றை இழப்பதை விட அவற்றை திருத்தவே விரும்பினீர். இன்னும் சுயவிருப்பம் என்ற நோய் மிக ஆழமாக வேரூன்றி இருக்கும் சிலருக்கு தேவைப்படுவது பாதுகாத்தல் அல்ல, மாறாக சூடிட்டு தீப்பதாகும்.
காட்டரைசிங் என்று நாங்கள் அறிவோம். சிலருக்கு தேவைப்படுவது கை கொண்டு தடவி கொடுப்பதல்ல, இரும்பு தடியால் அடித்து உடைப்பதாகும். எனினும் எல்லாவற்றிற்கும் காலமுண்டு, எண்ணெய்க்கும் காலமுண்டு, திராட்சை ரசத்திற்கும் காலமுண்டு, ஆர்வத்திற்கும் காலமுண்டு, இரக்கத்திற்கும் காலமுண்டு, எரிப்பதற்கும் காலமுண்டு, காப்பதற்கும் காலமுண்டு, சிறைக்கும் காலமுண்டு, உதரத்திற்கும் காலமுண்டு. இவை அனைத்துமே வஞ்சம் தீர்க்கும். கடவுளும் இரக்கத்தின் தந்தையும் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. ஒவ்வொரு மனிதனிலும் சந்திக்கும் பழகும் ஒவ்வொருவரிடமும் ஒரு கணக்கு திறக்கிறான். இந்த கணக்கு மனம் சம்பந்தப்பட்ட, உறவு சம்பந்தப்பட்ட, உருவமற்ற கணக்கு. வங்கி கணக்கு போலவே இந்த கணக்கிலும் வரவு செலவு உண்டு. உறவு சம்பந்தப்பட்ட கணக்கினை அன்பு கணக்கு என வைத்துக்கொள்வோம். இந்த கணக்கிலும் போடுதல், எடுத்தல், பரிவர்த்தனைகள் உண்டு. நம் பெற்றோர்கள் நாம் பிறந்த காலம் தொட்டு நமக்கு எவ்வளவோ நற்செயல்கள் செய்கின்றார்கள். அவ்வளவும் நம்மிடம் அவர்கள் திறந்திருக்கும் நம்பிக்கை கணக்கில் வரவு வைக்கக்கூடியவை. நம் நம்பிக்கை கணக்கில் அவர்கள் அன்பினை டெபாசிட் செய்து கொண்டே வருகிறார்கள். நமக்காக பலவும் செய்யும் ஆசிரியர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் என்று எவ்வளவோ நபர்கள் சிறுக சிறுக நம்மிடம் அவர்கள் திறந்திருக்கும் கணக்கில் நிலுவையை அதிகரித்து கொண்டே வருகிறார்கள். போடுவது மட்டுமல்ல, எப்போதாவது அவர்கள் அதிலிருந்து எடுக்கவும் செய்யலாம். கோபித்தல், ஏமாற்றி விடுதல் போன்ற செயல்களால் அன்பின் தொகை சற்று குறையவும் வாய்ப்பிருக்கிறது. சில அப்பாக்கள் பிள்ளைகளுக்கு எதுவுமே செய்வதில்லை. அவர்களே ஊதாரிகளாக, பொறுப்பற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன் செய் என்று அவர்கள் சொன்னால் டெபாசிட்டிலிருந்த அன்பை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறார்கள் என்று அர்த்தம்.
அப்பான்னு இவர் என்ன செய்கிறார் எனக்கு? இப்போ என்னிடம் அதை செய் இதை செய் என்று சொல்லுகிறார் என்கிற கேள்வி தெரித்து விழும். இது வங்கிகளில் செய்யும் ஓவர் டிராஃப்டுக்கு இணையானது. கணக்கில் பணம் இல்லை, செக் மோசடி செய்கிறார். மற்றவரிடம் நாம் திறக்கும் இந்த அன்பு கணக்கில் எப்போதும் கூடுதல் இருப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எப்போதும் பயமின்றி எதையும் பேசலாம், செய்யலாம். தவறு செய்தாலும் அது பெரிய பிரச்சனையாகி விடாது. வெற்றியாளர்களின் ரகசியங்களில் இதுவும் ஒன்று. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் மற்றவர் கணக்கில் வரவு வைத்து கொண்டே இருக்கிறார்கள். எப்போது தேவைப்பட்டாலும் எவரையும் அவர்கள் அணுகலாம், தாராளமாக கேட்கலாம். கேட்டது கிடைக்கும். உங்களுக்கு இல்லாததா என்பார்கள். எதுவும் தவறாக புரிந்து ப புரிந்து கொள்ளப்பட மாட்டாது. அவர் அதையெல்லாம் நினைச்சு சொல்லியிருக்க மாட்டார் ஐயா என்று எதையும் சாதாரணமாக விட்டு விடுவார்கள். மொத்தத்தில் பின் விளைவுகள் எப்படி இருக்குமோ என்று பயப்பட தேவையில்லை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதில்லை என்ற நிலை, அதாவது நம்பிக்கை வேரூன்றிய நிலை. அசிசியா தன் வாழ்நாளில் மற்றவர்களில் நம்பிக்கை வேரூன்றிய நிலையை நிலைநாட்டியிருக்கிறார். நாமும் அவ்வாறே செய்வோம்.